Hello friends, welcome to our CasualwithBM channel. எட்டாவது வந்து படிச்சிருந்தாலே போதுமானது Office assistant வேலைக்கு, ஓகேங்களா? இது ஒரு கவர்மெண்ட் ஜாபு. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து ஒரு நாலு போஸ்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க நல்ல சேலரிஸில். அதை பற்றியுமே டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ரைட் சைடில் உங்களோட ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து உங்களோட பேர், ஜெண்டரு, அதான் மேலாக ஃபீமேலாக, date of birth, age, mobile number, email I D, address, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸ், அவ்வளோதான். அப்புறம் இங்கே சிக்னேச்சரு, லெஃப்ட் சைடில் டேட் அண்ட் பிளேஸ், ஓகேங்களா? இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும், ஈஸியான இன்ஃபர்மேஷன் தான். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் சேம் டீட்டெயில்ஸ் தான் வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? என்னென்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பாருங்கள், data management assistant, personal assistant, driver, office assistant, இந்த மாதிரி மல்டிபிள் போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டேட்டா மேனேஜ்மெண்ட் அசிஸ்டண்ட்டுக்கு ரெண்டு வேக்கன்சி இருக்குது. எனி டிகிரி படிச்சிருந்தாலும் இதற்கு அப்ளை பண்ணலாம். வித்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும். டைப்பிங் வந்து போத் தமிழ் அண்டு இங்கிலீஷ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருபத்தி அஞ்சாயிரத்தி உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் உங்களுக்கு வந்து சேலரி. பர்சனல் அசிஸ்டண்ட்டை பொறுத்தவரையிலும் எனி டிகிரி படிச்சிருக்கலாம், டைப்பிஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஸ்டெனோகிராஃபராக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. டிரைவர் போஸ்ட்டுக்கு பாருங்கள், இருபதாயிரம் ரூபாய் சேலரி. எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா Office assistant, அதுக்கு வந்து எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதே மாதிரி ஒன் இயர் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்குறாங்க சென்ட்ரல் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்டில், ஓகேங்களா? அதனோட டீட்டெயில்ஸு. அப்புறம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இதற்கு வந்து சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? இதற்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் மார்ச் இருபத்தி ஒன்று அப்படின்ட்டு தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Department of Environment and Climate Change, Tamil Nadu climate change மிஷனில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டெம்பரரிலி கவர்மெண்ட் ஜாபு, கான்ட்ராக்ட் பேஸில் வந்து எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஜாப் தான். இதற்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்முக்கான அட்ரஸ் வந்து எதுவும் கொடுக்கல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து அந்த Chief Mission Director, Tamil Nadu Climate Change Mission Director, Department of Environment and Climate Change, ஓகேங்களா? இதற்கு வந்து இவருக்கு தான் வந்து நம்ம சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதனோட இது அட்ரஸுமே நான் வந்து கொடுக்குறேன், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அதுக்கு நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? இதற்கு வந்து நீங்கள் இப்போ சப்போஸ் இன்டர்வியூவில் இன்டர்வியூக்கு வந்து உங்களை இமெயில் ஐடி அல்லது மொபைல் நம்பர் மூலமாக தான் வந்து கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் ஷா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் ஃபோன் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடியுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் டவுட்டுனாலும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், ஓகேவா? மெயில் ஆர் மெசேஜில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.